நாம் குண்டா இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அடிப்போஸ் டிஷ்யூஸ் அதிகமாகி நம்ம உடம்புல சேர்றது தான். ஒபிசிட்டி அப்படின்றது நம்மளுடைய உடம்பு அதிக எடையாகி உடம்புல அதிகமான கொழுப்பு சேர்ந்து அதனால் நமக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வர்றது. அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம உடல் பல நோய்களுக்கு ஆளாகிறது. இது ஒரு கண்டிஷன். உடல் பருமனை B M I மூலியமாகவும் அளக்கலாம். வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ, அதாவது நம்மளுடைய இடுப்பு அளவுகள் மூலியமாக கூட கண்டுபிடிக்கலாம். இந்த வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ அப்படின்றது இடுப்பு அளவையும் நம்மளோட புட்ட பகுதியோட அளவையும் ஒரு கால்குலேட் பண்ணி அளக்கிறது. அதாவது waist size in inch divided by hip size in inch, இதுதான் இதோடைய கால்குலேஷன். இதுக்கு கூட நிறைய கூகுளில் வந்து சின்ன சின்ன கால்குலேஷன் ஆப்ஸ்லாம் இருக்குது. இல்லை டைரெக்டாக கூகுள்லேயே நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்கும். பெண்களுடைய waist hip ratio zero point எண்பத்தஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா அவங்க ஒபிசிட்டி நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆண்களுடைய வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ ஒன்றுக்கு மேலே இருந்தால் அவங்க ஒபிசிட்டியாக தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுடைய இடுப்பு அளவுகள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதனால தான் ஒபிசிட்டியில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத ஆய்வு அறிக்கையாக சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு சதவீதம் அதை வச்சும் நாம் ஒபிசிட்டி லெவலை கண்டுபிடிக்கலாம். நல்ல ஆரோக்கியமான ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடலுடைய டோட்டல் பாடி மாஸ்ன்னு சொல்கிற அந்த டோட்டல் கொழுப்பு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்குள்ளே தான் இருக்கணும். இருபத்தி ரெண்டுக்கு மேலே போகிறது அப்படின்றது ஒபிசிட்டியை நோக்கிய ஒரு பயணமாக பார்க்கப்படுது. இந்த கொழுப்பு நம்ம உடம்புல பல பகுதியில் இருந்தால் கூட குறிப்பாக இடுப்புக்கு அடியில் இருக்கிற விசரல் ஃபேட், அதாவது அடிப்போஸ் டிஷ்யூஸில் இருக்கிற ஃபேட். நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது உடல் பருமன் அப்படின்றது ஒரு நோய். ஆனால் இது வந்து நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக அமையுது. குறிப்பாக தொற்றா நோய்கள் அப்படின்னு சொல்லப்படுற அனைத்து வியாதிகளையும் அது நம்ம உடம்புக்கு கொண்டு வருது. தொற்றா நோய்கள் அப்படின்றது பெரிய லிஸ்ட்டு. அதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு வியாதி, அதாவது ஒரு ஆட்டோ இம்யூன் வியாதியோ அல்லது நான் கம்யூனிகபிள் டிசீஸோ நமக்கு வந்திருக்கு, அதுக்கு மருத்துவரை பார்க்குறோம், அவர் அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாரு, அந்த மருந்தை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிலை வந்ததுன்னா அந்த வியாதிக்கு பேர் தான் தொற்றா நோய்கள். இந்த தொற்றா நோய்களுக்கு முக்கியமான காரணம், அடிப்படை காரணம் என்றது உடல் பருமன். வேறு சில காரணங்களும் இருக்குது, ஆனால் இதில் முக்கியமாக வர்றது உடல் பருமன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ உடல் பருமனை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆனால் இந்த உடல் பருமனை குறைக்கிறதுல முதல் அடி நம்ம எடுத்து வைக்க வேண்டிய இடம் உணவு முறை மட்டும்தான். உணவு பழக்க வழக்கம் மட்டும்தான் நம்மளோட ஒபிசிட்டியிலிருந்து காப்பாற்றும்.